புது புது ட்ரெண்டிங் வீடியோக்களை பார்க்க நம்ம Tamil Trend சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
கடந்த 2-3 நாட்களாகவே பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த தமிழக மக்களையும் மிக பெரும் அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கக்கூடிய விஷயம்னா அது சிவகங்கை மடப்புரம் ajithkumar அவர்களுடைய மறைவு தான். காவல்துறையினரால் மோசமாக நடத்தப்பட்டு மறைந்த ajithkumarஐ பற்றி பல்வேறு அதிர்ச்சிகரமான தகவல்கள் வெளியாகி இருக்கக்கூடிய நிலையில் ajithkumar மீது புகார் கொடுத்த அந்த பெண் நிகிதா என்ற பெண் பற்றி இதுவரை யாருக்கும் தெரியாத பல அதிர வைக்கும் உண்மைகள் வெளியாகி இருக்கின்றது. மிக முக்கியமாக யார் இந்த நிகிதா? நிகிதாவை திருமணம் செய்த முன்னாள் கணவர் ஒருவர் கொடுத்திருக்கக்கூடிய பரபரப்பான வாக்குமூலமானது நிகிதாவை பற்றி ஒட்டுமொத்த உண்மையையும் வெளிக்கொண்டு வந்திருக்கின்றது. இந்த நிகிதா எப்பேற்பட்ட தில்லாலங்கடி பெண் அப்படின்றத இந்த வீடியோவில் நீங்கள் முழுசாக பார்க்க போறீங்க. கடைசி வர பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். அதுக்கு முன்னாடி ajithkumarஉடைய இந்த மரண விவகாரத்தில் யார் யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்காங்களோ அவங்களுக்கு கடுமையான தண்டனை கிடைக்கணும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் அருகே மடப்புரம் பத்ரகாளியம்மன் கோவில் காவலாளியாக இருந்தவர் தான் ajithkumar அவர்கள். போலீசார் தாக்குதலில் காலமானது ஒட்டுமொத்த தமிழக மக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய நிலையில இந்த சம்பவத்திற்கு காரணமான நகை திருட்டு புகாரை அளித்த நிகிதா என்ற பெண் பற்றி பல அதிர்ச்சிகரமான தகவல்கள் தற்போது வெளியாகியிருக்கின்றது. இந்த நிகிதா யார் என்று பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டம் திருமங்கலம் ஆலம்பட்டியை சேர்ந்த ஜெயபெருமாள் என்பவருடைய மகள்தான் இந்த நிகிதா. ஜெயபெருமாள் ஓய்வு பெற்ற துணை ஆட்சியராக இருந்தவர். அவருடைய தாயார் சிவகாமியும் அரசு ஊழியர். இந்த நிகிதா முனைவர் பட்டம் முடித்தவர். திண்டுக்கல் அரசு மகளிர் கலைக்கல்லூரியில் பேராசிரியையாக இருக்கின்றார். அரசு வேலை வாங்கி தருவதாக மோசடி, பலரிடம் பணம் பெற்று ஏமாற்றியிருப்பது, திருமண மோசடி என்று அடுக்கடுக்கான பல்வேறு குற்றச்சாட்டுகள் இந்த நிகிதா மீது தற்போது எழுந்திருக்கின்றது. இதனால அந்த ajithkumar எந்த தவறும் செய்யவில்லை அப்படின்ற மாதிரியும் இந்த நிகிதா வேண்டுமென்றே பழி சுமத்தியிருக்கிறார் அப்படின்ற ஒரு தகவலும் தற்போது உலா வந்து கொண்டிருக்கின்றது. மிக முக்கியமாக நிகிதா பற்றி முன்னாள் கணவர் திருமாறன் என்பவர் கொடுத்திருக்கக்கூடிய வாக்குமூலம் மிக பெரும் அளவில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. அவர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, என்னை திருமணம் செய்துவிட்டு ஒரே இரவில் பாலும் பழமும் சாப்பிடுவதற்கு முன்பே ஒரே நாளில் ஓடியவர்தான் இந்த நிகிதா அப்படின்னுட்டு முன்னாள் கணவரும் தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் கட்சி தலைவருமான திருமாறன் தெரிவித்திருக்கக்கூடிய விஷயம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. அவர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, நிகிதா என்ற அந்த பெண்மணியை எனக்கு 21 ஆண்டுகளுக்கு முன்பே தெரியும். அவர் செய்த திருமண மோசடியில் நானும் பாதிக்கப்பட்டிருக்கேன். அப்போது நான் ஒரு சாதாரண நபர். தற்போதைய வளர்ச்சி அளவுக்கு நான் அப்போது இல்லை. நிகிதா திருமணம் செய்து ஏமாற்றி அதன் பிறகு வழக்கு தொடர்ந்து அந்த குடும்பத்திடமிருந்து 10 லட்சம் முதல் 20 லட்சம் என வாங்கி ஏமாற்றுவார். அதாவது என்னை மாதிரி வேறு யாரையாவது திருமணம் செய்து 10 லட்சம் 20 லட்சம்னு வாங்கிட்டு அங்கிருந்து கிளம்பிடுவார். 2004ஆம் ஆண்டு காலகட்டத்தில் அது மிகப்பெரிய பணம். இதுபோல பல இடங்களில் மிரட்டி பணம் வாங்கியிருக்கிறார் இந்த நிகிதா. அது பலருக்கும் தெரியும். இதுவரைக்கும் கிட்டத்தட்ட 4 திருமணம் வரை அந்த நிகிதாவுக்கு நடந்திருக்கின்றது. இந்த நிகிதா தான் அவர் என்றால் நான் முன்பே சொல்லியிருப்பேன். அதாவது இந்த நிகிதா தான் இந்த மாதிரியான ஒரு வழக்கு தொடர்ந்திருக்கா, இந்த மாதிரியான ஒரு புகார் கொடுத்திருக்கா அப்படின்னா நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன் இது ஒரு பொய்யான வழக்குன்னு. நிகிதா பணம் நகை தொலைக்கக்கூடிய நபர் கிடையவே கிடையாது. அஜித்துடன் ஏதோ வாக்குவாதம் நடந்திருக்கோ, அதனால தன்னுடைய செல்வாக்கை பயன்படுத்தி இந்த நிகிதா பழி வாங்கியிருப்பார். நிகிதா மட்டுமில்லை, அவருடைய குடும்பமே ஒரு மோசடி குடும்பம்தான். பலரையும் வேலை வாங்கி தருவதாக, அரசாங்க வேலை வாங்கி தருவதாக மோசடி செய்திருக்கிறார்கள். நிகிதாவுடைய தந்தை என்னிடம் 10 லட்சம் வாங்கி கொண்டு விவாகரத்து வழக்கில் கையெழுத்திட்டார். பெண்கள் அப்படின்னாலே வாய்மொழியாக சொல்லும் புகார்களை கூட எடுத்துக்கொண்டு பல குடும்பங்களை சித்திரவதை செய்கிறாங்க. அதுபோல்தான் தற்போதும் வாய்மொழியாக ஒரு புகாரை எடுத்துக்கொண்டு அஜித் என்ற ஒரு இளைஞருடைய வாழ்க்கையே தற்போது போயிடுச்சு. சட்டத்தில் பெண்களுக்கு இருக்கக்கூடிய பாதுகாப்பை இந்த நிகிதா அடிக்கடி தவறாக பயன்படுத்துவார். தாலி கட்டி கொள்வது, அதன் பிறகு ஓடிப்போய் விடுவது, இதன் பின்னர் பொய்யான வரதட்சணை புகார்களை அளிப்பது, இதுபோன்ற நபர்கள் சட்டத்தை தவறாக பயன்படுத்தி கொண்டு எளியவர்களை அச்சுறுத்துவதை வழக்கமாக கொண்டிருக்கிறார். இந்த நிகிதாவும் இப்படிப்பட்ட ஒரு மோசடி பேர் வழிதான் என்று நிகிதாவை பற்றி திருமாறன் பல அதிர்ச்சியான தகவல்களை வெளியிட்டிருக்கிறாரு. மேலும் இந்த குடும்பம்தான் இந்த வழக்கில் முதல் குற்றவாளியாக சேர்க்கப்பட வேண்டும். இந்த குடும்பத்துக்கு காவல்துறையில மிகப்பெரிய செல்வாக்கு எப்படி இருக்கு அப்படின்ட்டு எனக்கு சுத்தமாக தெரியல.
நிகிதாவுடைய தந்தை ஜெயபெருமாள் சப் கலெக்டராக இருந்தார். அவருடைய மனைவி சிவகாமியும் அரசு வேலையில் இருந்தார். இந்த செல்வாக்கை பயன்படுத்தி கொண்டு தான் இவங்க பலரையும் ஏமாற்றி கொண்டு அரசு வேலை தருவதாக வாங்கி தருவதாக மோசடி செய்தது, திருமணம் செய்து கொண்டு மோசடி செய்தது, இப்படி பலரையும் ஏமாற்றுவதையே ஒரு வேலையாக இந்த குடும்பம் செய்துட்டு இருக்காங்க. 2004ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 29ஆம் தேதி மதுரையில் எனக்கும் நிகிதாவுக்கும் திருமணம் நடந்தது. தமிழ்நாட்டில் உள்ள பல விஐபிகள் அந்த திருமணத்தில் கலந்து கொண்டாங்க. ஆனால் நிகிதாவுடைய தரப்பிலிருந்து வெறும் 16 பேர் மட்டும்தான் வந்திருந்தாங்க. ஒரே நாளில் திருமண மோசடி செய்துட்டு என்னிடம் 10 லட்சம் ரூபாய் வாங்கி கொண்டு விவாகரத்தும் பெற்றுட்டாங்க. இதற்கும் அன்றைக்கு ஓரளவு எங்கள் குடும்பத்துக்கு செல்வாக்கு நிச்சயம் இருந்தது. எனது அண்ணன் வழக்கறிஞராக இருந்தார். இருந்தும் கூட நிகிதாவுடைய குடும்பத்தின் அழுத்தத்தை என்னால் தாங்கிக்க முடியலை அப்படின்னுட்டு சொல்லியிருக்கிறார் திருமாறன். அன்றைய காலகட்டத்தில் திருமங்கலத்தில் இருந்த DSP Rajarajan, Madurai SP, Pudukkottai SP, Coimbatore SP போன்றோர் நிகிதாவின் குடும்பத்திற்கு ஆதரவு அளித்தாங்க. எதனால் இவர்கள் அந்த குடும்பத்திற்கு ஆதரவு அளிக்கின்றனர் அப்படின்றது எனக்கு புரியாத புதிராக இருந்தது. இன்றைக்கும் இந்த குடும்பத்திற்கு செல்வாக்கு இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. அஜித் விவகாரத்தில் நிச்சயமா நகையெல்லாம் திருடு போயிருக்காது, 100% நான் உறுதியாக சொல்கிறேன். அஜித் பணம் கேட்ட பிரச்சனை தொடர்பாக இந்த பொய்யான புகாரை கொடுத்து அவர்களிடம் இருக்கும் செல்வாக்கை பயன்படுத்தி இந்த சம்பவத்தை நடத்தியிருக்காங்க. போலீசார் நிகிதாவை பிடித்து நகை காணாமல் போனது உண்மையா அப்படின்றத தீர விசாரித்தா இதில் முழு உண்மையும் வெளியே வரும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நிகிதா மீது தான் முழு தவறும் இருக்கின்றது. நிகிதாவை பிடித்து விசாரிக்க வேண்டிய விதத்தில் விசாரித்தா நிச்சயமாக உண்மை வெளியே வரும். நிகிதாவுடைய தந்தை ஜெயபெருமாள், தாயார் சிவகாமி அம்மாள், சகோதரர் கவியரசு என்ற வைபவ் சரண், இவருடைய மனைவி சுகதேவி, உறவினர் பகத்சிங் ஆகியோர் அரசு வேலை வாங்கி தருவதாக கூறி பலரிடம் பணம் பெற்று மோசடி செய்திருப்பதாக ஏற்கனவே பல வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. நிகிதா மற்றும் அவருடைய குடும்பத்தினர் மீது திருமங்கலம் உதவி எஸ்பியிடம் பலரும், அதாவது ஜூலை 3ஆம் தேதி பலரும் புகார் அளித்திருக்காங்க அப்படின்றதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். அந்த குடும்பமே, நிகிதாவுடைய ஒட்டுமொத்த குடும்பமே பார்த்தீங்கன்னா அரசு வேலை வாங்கி தருவதாக ஏமாற்றுவதையே வாடிக்கையாக வைத்திருக்கின்றனர். ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா 9 சவரன் நகை காணாமல் போனதாக கொடுக்கப்பட்ட புகார் தான் சம்பவத்தின் ஆரம்ப புள்ளியாக இருந்தது. ஆனால் அதற்கு முன்னரே திருட்டு புகார் கொடுத்த இந்த டாக்டர் நிகிதாவுக்கும், அதாவது இவங்க ஒரு PhD படித்த PhD படித்தவங்க, அதனால் டாக்டர்னு சொல்கிறாங்க. இந்த நிகிதாவுக்கும் அஜித்குமாருக்கும் இடையே வாய் தகராறு ஏற்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவம் நடந்த அன்றைய தினம் இரவு நிகிதா பேசியதாக கூறப்படும் ஒரு வீடியோ ஒன்றும் தற்போது வெளியாகி இருக்கின்றது. அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கோவிலில் என்ன தகராறு நடந்தது அப்படின்றது குறித்து அவங்க முகத்தை மறைத்து கொண்டு பேசியிருக்காங்க. அந்த முகத்தை மறைத்த அவங்களுடைய புகைப்படமும் தற்போது வைரலாகி கொண்டிருக்கின்றது. என்னுடைய தாய் சிவகாமிக்கு வீல் சேர் ஏற்பாடு செய்து கொடுக்க அஜித்குமாரிடம் பேரம் பேசியது பற்றியும் சொல்லியிருக்காங்க. அதாவது அந்த வீடியோவில் நிகிதா பேசியதை வைத்து பார்க்கும்போது திருமங்கலத்தில் ஸ்கேன் எடுக்க டாக்டர் நகைகளை கழற்ற சொன்னதனால அதனை பையில் போட்டேன் அப்படின்ற மாதிரியும், ஆனால் ஸ்கேன் எடுக்கலை, அங்கிருந்து கழற்றி வைத்த நகைப்பையை காரில் பின் சீட்டில் வைத்துவிட்டு 40 கிலோமீட்டருக்கு மேல் பயணித்து திருபுவனம் கோவிலுக்கு வந்திருக்காங்க. அங்கே பாதுகாப்பு பணியில் இருந்த அஜித்குமாரிடம் வீல் சேர் ஏற்பாடு செய்து தர சொல்லியிருக்காங்க. அவரிடமே கார் சாவியும் கொடுத்து கார் பார்க் செய்ய சொன்னதாக சொல்றாங்க. தரிசனம் முடிந்து வந்த பிறகு வீல் சேர் ஏற்பாடு செய்து கொடுத்ததற்கு அஜித்குமார் 500 ரூபாய் பணம் கேட்டிருக்கிறாராம். இது இலவச சேவைதானே என வாக்குவாதம் செய்த நிகிதா 100 ரூபாய் மட்டும் கொடுத்து விட்டு வந்திருக்காங்க. அதன் பிறகே நகை காணாமல் போனது தெரிய வந்தது அப்படின்னுட்டு அறநிலையத்துறைக்கும் போலீசாருக்கும் புகார் கொடுத்திருக்காங்க. இதில் கார் பார்க்கிங் செய்து கொடுத்தார் அப்படின்றதுக்காக மட்டுமே அஜித்தை குற்றவாளி போல பார்த்திருக்கிறாங்க இந்த நிகிதா. எந்த இடத்துல நகை காணாமல் போச்சு அப்படின்றது நிகிதாவுக்கு உறுதியாக தெரியலை. கிட்டத்தட்ட திருமங்கலத்தில் இருந்து 40 கிலோமீட்டர் பயணித்து வந்திருக்கக்கூடிய நிலையில இடையில் என்ன வேண்டுமானாலும் நடந்திருக்கலாம். வாய்மொழியாக நிகிதா ஒரு புகார் கொடுத்தார் அப்படின்றத காரணத்துக்காகவே அஜித்குமார் தற்போது தண்டிக்கப்பட்டு அவருடைய வாழ்க்கையே முடிந்து போய்விட்டது. இந்த நிகிதா மீது ஏற்கனவே பல புகார்கள், பல மோசடி பழிகள், மோசடி விவகாரங்கள், திருமண மோசடி என்று ஏகப்பட்ட விவகாரங்கள் இருக்கின்றது. நிச்சயமாக நிகிதா மீதுதான் தவறு அப்படின்னுட்டு முன்னாள் கணவர் திருமாறனும் சொல்லியிருக்கிறாரு. அவங்களுடைய குடும்பமே அரசு வேலை வாங்கி தருவதாக ஏமாற்றக்கூடிய குடும்பம் அப்படின்றது இதன் மூலமாக தெரிய வந்திருக்கின்றது. இந்த நிகிதாவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் பதிவு செய்யுங்க. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த நிகிதா பற்றியும் நிகிதாவுடைய தில்லாலங்கடி வேலையை பற்றியும் பலரும் தெரிந்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.